கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். விலங்கு வெப் சீரிஸ் உடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு நடிகர் விமல் நடித்து வெளிவந்திருக்கிற வெப் சீரிஸ் ஜெய்காளி ஓம்காளி. ஜெய்காளி ஓம்காளி அப்படின்னாலே ஏதோ ஒரு ஆன்மீகம் சார்ந்த வெப் சீரிஸ் போல இருக்கு, ஏதோ மதம் சார்ந்து இந்துத்துவா சார்ந்து பேச போறாங்களா அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 4 மணி நேரத்தில் இயக்குனர் ராமு செல்லப்பா தென் மாவட்டத்தினுடைய திருநெல்வேலி நாகர்கோயில், திருநெல்வேலியில் கதைக்களமாக திருச்செந்தூர் பக்கத்தில் வனதேசம் அப்படிங்கிற ஒரு ஊரை கற்பனை ஊரமாக எடுத்திருக்காரு. அதில் ஒரு சாதாரண குத்துவிளக்கு பற்றையில் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தராக நடிகர் விமல் கணேசன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில், அப்புறம் அவர் காதலிக்கிற ஹீரோயினாக ஒரு மைக் செட் கட்டக்கூடிய பெண், மைக் செட் கட்டுற பெண்ணுக்கும் குத்துவிளக்கு பற்ற வேலை பார்க்குற ரெண்டு பேருக்குமான காதல். அப்போ இது காதல் சார்ந்த படமான இல்லை. அந்த ஊருக்கு ஒரு பொண்ணு வந்து வந்து நிற்கிறா. அவள் வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறா. அவருடைய கணவன் கொலை செய்யப்பட்டிருக்கான். அந்த காட்சியை பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட ஆணவ படுகொலை போல தெரியுது. ஏன்னா அவங்க பேசுகிற வசனம் எல்லாமே வந்து அந்த பொண்ணை விட்டுட்டு பொண்ணையும் பையனையும் கொல்லணும், அப்புறம் ரெண்டு பேரும் வெவ்வேறு சாதிகளாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிய வருது. அந்த ஊருக்கு அந்த பொண்ணு தஞ்சம் அடைஞ்சிடறா. அந்த பொண்ணை அந்த ஊர் பாதுகாக்குது. இந்த ஊரில் தான் அந்த பெண் வாழ்றாளா அப்படிங்கிறது அந்த கொலை செய்ய வந்த கும்பலுக்கு தெரியலை. ஒரு கடத்தை தெரிஞ்சு அந்த பெண்ணை துரத்தி கொண்டு அந்த பகை வருது. இந்த ஊருக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லை. நாகர்கோயிலிருந்து ஒரு டீம் வந்து கொல்ல வராங்க. அப்படி கொல்ல வந்த இடத்துல இந்த பெண்ணை காப்பாற்றுறதுக்காக, ஒரு குழந்தையை காப்பாற்றுறதுக்காக இந்த ஊரை சார்ந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து தசரா கலந்து கொள்கிற ஒரு தசரா குழு. அந்த தசரா குழு வந்து காளி வேஷம் போடக்கூடியவர் நடிகர் விமல், அவருடைய டீம் இருக்காங்க. அவங்க வந்து இந்த பெண்ணையும் குழந்தையும் காப்பாற்றுறாங்க. அதில் விஜய் டிவி புகழ் இறந்து போகிறாரு, அவருடைய ஹீரோயின் இறந்து போகிறாங்க. அதுக்கு பிறகு ரிவெஞ்ச் எடுப்பதற்காக விமல் கிளம்புறாரு. கிளம்பி போனால் கொலை பண்ண வந்தவன் மிகப்பெரிய அளவில் ஒரு கூலிப்படை தலைவன். அந்த கூலிப்படை தலைவனை இவங்க எப்படி வந்து கொன்னாங்களா இல்லையா, இந்த பிரச்சனை, இந்த பொண்ணையும் அவருடைய காதலையும் ஏன் அவன் கொலை செய்ய வந்தா, அவங்களுக்கும் இருக்கும் தொடர்பு என்ன அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான இந்த ஜெய்காளி ஓம்காளி அப்படிங்கிற வெப்சீரிஸ் சொல்ல வந்திருக்கிற செய்தி. இதில் இயக்குனர் ராமு செல்லப்பா போகிற போக்கில் இந்த நாட்டார் தெய்வம், குலதெய்வ வழிபாடு, முத்தாரம்மன் கோவிலுடைய திருவிழா நிறைய படங்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சமீபத்தில் கார்த்தி சுப்ராஜுடைய படத்தில் கூட காட்சிப்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் இந்த அளவுக்கு அது வந்து லைவாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கா. ஒரு குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க எப்படி இருப்பாங்க, மாலை போடுறவங்களுக்குள்ள சாதிய பாகுபாடே இருக்காது, எல்லாரும் ஒரே ட்ரூப்பாக தான் இருப்பாங்க. திருநெல்வேலினாலே சாதி இறுக்கம் நிறைந்த ஊராக காட்டப்படும். ஆனால் அந்த மாலை போடுற கும்பலில் யாரும் சாதி பார்க்கறது இல்லை அப்படிங்கிறத போகிற போக்கில் செய்தியாக கடத்திருப்பார். இதை எல்லாத்தையும் தாண்டி புகழ் வந்து கோவிலுக்கு மாலை போட்டிருப்பார். தமிழர்களுடைய வழிபாடு எப்படி இருக்கும், நாம் எப்படி சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிறத சர்வசாதாரணமாக மாலை போட்டுட்டு அவர் சங்கரா மீன் மத்தி மீன் அப்படின்னு வித்துட்டு போயிரு. ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த இந்துத்துவ அரசியல் நுழைய முடியலை? தமிழ்நாட்டுக்குள்ள எங்களுடைய வழிபாட்டு முறை வேறு, எங்களுடைய வாழ்வியல் முறை வேறு, ரெண்டையும் நாங்கள் ஒன்றா குழப்பிக்க மாட்டோம் அப்படிங்கிறத போகிற போக்கில் வந்து இயக்குனர் பதிவு பண்ணியிருக்காரு. அதே போல் ஒரு அம்மா வந்து கிளம்புவாங்க, இந்த மாதிரி திருப்பதிக்கு சாமி கும்பிட போகிறவங்க. ஆமாம், இங்கே இருக்க கன்னியாகுமரி கோயில் உனக்கு கண்ணுக்கு தெரியாது, கிளம்பி திருப்பதிக்கு போறியா போ அப்படின்னு சொல்லி, இங்கே சாமினா எல்லா ஊர்லேயும் இருக்குது சாமி தானே, ஏன் இதை விட்டு நீ அங்கே போகிற அப்படிங்கிற கேள்வியை இயக்குனர் ராமு செல்லப்பா சாதாரணமாக எழுப்பியிருக்காரு. இது ஒரு பழிவாங்கும் கதை, அதில் வந்து சஸ்பென்ஸ் த்ரில்லர் இருக்குது, அதில் ஒரு குரோதம் இருக்குது, துரோகம் இருக்குது, வன்மம் இருக்குது, எல்லாமே காட்டப்படுது. ஆனால் ஒரு த்ரில்லர் படத்தில், ஒரு பழிவாங்கும் கதையில், ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியில் அரசியலை எந்த வகையில் வந்து கடத்த முடியும் அப்படிங்கிறத இயக்குனர் ராமு செல்லப்பா மிக அழகாக கடத்திருக்காரு. படத்தினுடைய முதல் அந்த 5 பாகம் இருக்குது. அதில் முதல் எபிசோட்லேயே முதல் எபிசோடைய அந்த தொடர்ச்சியிலே வந்து ஒரு அரசியல் படுகொலை நடக்குது. அந்த அரசியல் படுகொலையை வேற யாரை வேணாலும் அவர் காட்டியிருக்கலாம். யாரோ ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு அப்படின்னு ஒரு அலுவலகம் காட்டப்படும். அதில் வந்து புரட்சி போராளி அப்படின்னு போட்டிருக்கோம். கண்ணாடி போட்டு, ஒரு கருப்பு சட்டை போட்டு, ஒரு வெள்ளை துண்டு போட்டு, ஒரு தொப்பி வச்சு ஒருத்தர் உட்காந்துருப்பார் ஒல்லியா. 20 கோடி 20 சீட்டு தரேன்னு சொல்கிறான், ஆனால் உங்களை ஒருபோது நான் அடமானம் வைக்க மாட்டேன், என் ரத்த சொந்தங்களே அப்படின்னு சொல்லி வாசகத்தோடு ஒரு ஒளிப்பதிவு வந்து ஒரு கேசட் வந்து டேப்பர் கார்டில் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து எழுதிக்கிட்டு இருப்பார். அடுத்த காட்சி பார்த்தா இவரை கொன்னா மட்டும்தான் நான் எம்எல்ஏ ஆக முடியும் அப்படின்னு அந்த கூலிப்படைக்கிட்ட ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் ஒருத்தன் பேசிட்டு இருப்பான். ஒரு பக்கா திமுக திராவிட அரசியல்வாதி ஒருத்தன் பேசிட்டு இருப்பான், ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு இவரை கொல்லணும், கொன்னாதான் நான் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ அந்த கூலிப்படை வந்து இவரை கொல்ல வருது. இவர் யாருன்னு பார்த்தா தமிழ் சினிமாவில் சினிமா இந்த வெப்சீரிஸு இந்த பொது வெளியில் முதல் முதலாக ஒருவருடைய வரலாறு குறைந்த ஒரு காட்சிப்படுத்தப்பட்டிருக்குன்னா அது இதுதான் முதல் முறை. புரட்சியாளர் பழனி பாபாவுடைய ரெஃபரன்ஸில் இந்த புரட்சி போராளி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தை இயக்குனர் ராமு செல்லப்பா காட்சிப்படுத்தியிருக்கார். அது உண்மையிலே அது ஒன்றுக்காக இயக்குனர் ராமு செல்லப்பாக்கு நம்முடைய ராயல் சல்யூட். பழனி பாபாவுடைய வாழ்க்கை பெரிதாக பதிவு பண்ணலாம் கூட ஒரு அரசியல் படுகொலை என்ற அடிப்படையில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அதிலிருந்து அவனுடைய பின்னணி பார்க்கும்போது இங்கே பழனி பாபாவை கொன்னுட்டு அந்த எம்எல்ஏவுக்காக இந்த கூலிப்படை கொல்றான். ஒரு கட்டத்தில் பார்த்தா அந்த எம்எல்ஏ கேண்டிடேட்டே வந்து என்ன பண்ணுறான், இறந்து போயிடுறான். அவன் இறந்து போன பிறகு இந்த கூலிப்படை தலைவன் என்ன பண்ணுறான், நமக்கு தான் இப்போ வந்து எல்லாமே ஃப்ரீ ஆயிடுச்சே, நாமளே ஏன் அரசியல் நிற்கக்கூடாது அப்படின்னு அவனுக்கு ஒரு அரசியல் ஆசை பிறக்குது. அப்போ நாம நின்னோம்னா மக்கள் ஓட்டு போட மாட்டான், நம்ம மூஞ்சிக்கு எவன் வந்து ஓட்டு போடுவான், ஒன்று நிப்பாட்டினா உன் போஸ்டருக்கே செருப்புகள் அடிப்பான். அதனால் மக்கள் நேசிக்கக்கூடிய மக்கள்கிட்ட பெரிய வெறுப்பை சம்பாதிக்காத ஒருத்தரை நம்ம நிப்பாட்டணும், பின்னணியில் நம்ம இருக்கணும். அதாவது இந்த அரசியல் எப்படிங்கிறது, பின்னணியில் ரவுடி இருப்பான், கொலகாரன் இருப்பான், கொள்ளைக்காரன் இருப்பான், ஆத்துமல்ல கொள்ளையடிக்கிறவன் இருப்பான், கனிமூலத்தை கொள்ளையடிக்கிறவன் இருப்பான், எல்லாம் இருப்பான். ஆனால் நல்லவனை முன்னிறுத்திட்டு நல்லவன் மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தனை மக்கள்கிட்ட பெரிய வெறுப்புறாத கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஒருத்தனை நிப்பாட்டிட்டு பின்னாடி இந்த கொள்ளைக்கார கும்பல் இருந்து கொண்டிருக்கிறது. நாம பெரிய கொள்ளக்கார கும்பலுடைய தலைவர்களுக்கு தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இயக்குனர் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. எனக்கு பெரிய வியப்பாக இருந்தது. ஒரு படத்தில் வந்து சென்னை அப்படின்னா சென்னையினுடைய வட்டார வழக்கை கையாண்டலாம், மதுரைனா மதுரையுடைய வட்டார வழக்கை கையாண்டலாம். ஒரே படத்தில் திருநெல்வேலி வட்டார வழக்கையும் நாகர்கோயிலுடைய வட்டார வழக்கையும் கையாளுவது ரொம்ப கடினம். ரெண்டு கேரக்டர் பேசும், அதில் ஒரு கேரக்டர் நாகர்கோயில் ஸ்லாங்கில் பேசும், ஒரு கேரக்டர் திருநெல்வேலி ஸ்லாங்கில் பேசும். அது திருநெல்வேலியிலையும் அந்த திருச்செந்தூர் அந்த பகுதியிலுடைய ஒரு வட்டார வழக்கு, நாகர்கோயிலையும் டீப்பா ஆசாரி பள்ளம் அந்த ஒரு அந்த களியக்காவிளை அந்த பார்டரில் இருக்கக்கூடிய வட்டார வழக்கை கையாண்டிருப்பாங்க. ரொம்ப அதாவது அந்த அந்த வட்டார வழக்கை அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் எப்படி பேசுவாங்களோ அது போல் சர்வசாதாரணமாக முக்கியமான முதன்மையான நடிகரை வச்சு பேச வச்சிருக்காரு. அதில் குறிப்பாக வந்து சீமா பிஸ்வால் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வெப்சீரிஸில் புகழ்பெற்ற ஒரு நடிகை. அவங்கள வந்து ஒரு முதன்மை கதாபாத்திரமாக அவங்கள முன்னிறுத்தி தான் அந்த படத்துடைய போஸ்டரே, இந்த வெப்சீரிஸோடைய போஸ்டரே அவங்ககிட்ட தான் ஆரம்பிக்குது. அவங்களுக்கு ஒரு முதன்மையான கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டு ஒரு காத்தாடி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். நான் கூட நினச்சேன் நாகர்கோவில் இப்போ லேடி போல இருக்கு அப்படின்னு. அப்போ இயக்குனர் ஒரு பேட்டி பார்த்தப்ப தான் அவங்க வந்து நார்த் இந்தியாவில் வந்து அவங்க வெப்சீரிஸ்லாம் பண்ணுறாங்க, ஒரு நார்த் இந்தியன் ஆக்ட்ரஸ் அப்படின்னு தெரிய வருது. அவங்க சர்வசாதாரணமாக ஒரு நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு பெண் போலவே இந்த காத்தாடிங்கிற கதாபாத்திரத்தில் வாழ்ந்துருக்காங்க. காத்தாடியாக இருக்கட்டும், தம்பூரானா இருக்கட்டும், ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒரு சின்ன பிசுகள் கூட இல்லை. திவ்யா துரைசாமிலாம் வந்து பெரம்பலூரை பூர்வீகமாக கொண்டவங்க தான். ஆனால் ஒரு வட்டார வழக்கை எவ்வளோ அழகாக கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த படத்தின் மூலம் தெரியுது. நாகர்கோயிலுடைய பெண்ணாகவே திவ்யா துரைசாமி மாறிட்டாங்க. இந்த படத்துடைய பெரிய பலம் அப்படின்னா நடிகர் விமல். விமலை ஏன் இந்த படத்துக்கு தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கும் போது, இந்த கதையின்படி ஒரு மீசை இல்லாத ஒரு கேரக்டர் வருது. அப்புறம் வந்து ஒரு காளி வேஷம் போடணும், காளி வேஷம் போட்டு உக்கிரமாக ஆடணும், காளி வேஷம் போட்டவனே வந்து ஒரு குழந்தையை காப்பாற்ற வரணும். அப்புறம் வந்து திருப்பி வந்து அவன் ரிவெஞ்ச் எடுக்கும்போது வேற மாதிரி மாறுறான். அப்போ ஒரு தாடி வைக்கணும், மீசை வைக்கணும், மாறி மாறி கெட்டப்ஸ் வைக்கணும், முடி வளர்க்கணும், இப்படி பல கெட்டப்ஸ் இருக்குது. இதை இன்னைக்கு ஏற்றுக்கொண்டு சவாலாக செய்யக்கூடியது வந்து அவர் ஏற்கனவே கூத்துப்பட்டரில் வந்து இருந்ததுனால சர்வசாதாரணமாக விமல் வந்து இதை கையாண்டிருக்கார். அதுவும் அந்த காளி வேடம் போட்டு திருநெல்வேலி வட்டார வழக்கை பேசி அவர் ஆடுற ஆட்டம், அந்த காளியாக அவர் உக்கிரமாக இருக்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே விமல் வந்து ஒரு மெச்சூர்டு நடிப்பை, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு யதார்த்த நடிப்பை வந்து ரொம்ப சாதாரணமாக நடிச்சிருக்காரு. இந்த படத்து இந்த வெப்சீரிஸ் மூலமாக விமலுடைய அந்த திரை பயணம் என்பது இன்னும் மெருகூடும். பொதுவாக ரிவெஞ்ச் அப்படின்னா நேராக கிளம்பி போய் அந்த வில்லன் இருக்க இடத்த கண்டுபிடிச்சி அவனை போய் குத்துவாங்க. இப்போ ஆசாரி வெட்டின அருவா யார் வெட்டினாலும் வெட்டும், ஆசாரி அடித்த கத்தி யார் குத்துனாலும் குத்தும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. வெட்டுவதற்கும் குத்துவதற்கும் ஒரு பயிற்சி வேணும். சும்மா வெட்டலாம், ஆனால் அந்த ஆப்போசிட் இருக்க நபர் அவன் பெரிய கூலிப்படை தலைவன், அவன் பெரிய ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இருக்கிறான், அவனை சர்வசாதாரணமாக கையாள முடியாது. மற்ற திரைப்படங்கள்லாம் தங்கச்சியை கொண்டானா இவன் போய் நேராக அருவா எடுத்து வெட்டி வீசி தலையை துண்டாக்கிட்டு வந்துடுவான். அப்படிலாம் வெட்ட முடியாது. நமக்கு கிடைக்கிறது 2 செகண்ட் தான். அந்த 2 செகண்டுக்குள்ளே நாம அவனை போடலைன்னா அவன் நம்மளை போட்டுருவான் அப்படின்னு சொல்லி இவங்க குத்துவதற்கும் வெட்டுவதற்கும் ஒரு பயிற்சி எடுப்பாங்க. இது முதல் முறையாக ஒரு வெப்சீரிஸில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு ஒருத்தர் ட்ரைனிங் கொடுப்பாரு. அந்த ட்ரைனிங்கில் பொதுவாக வந்து ஒரு பொம்மையை வச்சு அந்த பொம்மையில் குத்துங்க அப்படின்னு படிச்சிருப்பாங்க. இல்லை வாழையில் வச்சு வாழையை குத்தி படிச்சிருப்பாங்க. ஒரு பிணம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். எரிஞ்சிக்கிட்டு இருக்க பணத்தை வந்து தண்ணியை தெளித்து அணைச்சிட்டு குத்திக்கிட்டு இருப்பாங்க. குத்துங்க, வேகமாக குத்துங்க, இப்படி குத்துங்க, இப்படி ஒரு குத்துற குத்துல பாதி உசுறு வெளியே போகணும், ஒரு உருவும் போதே பாதி உயிர் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரியான வசனங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கும். அப்போ நம்மளோட கேள்வி வரும், என்னையா சர்வசாரமாக சுடுகாட்டில் போய் எரிஞ்சிக்கிட்டு இருக்க பணத்தை பட்டு இவங்க பாட்டு தண்ணியை ஊற்றி எரிச்சு அணைச்சிக்கிட்டு இருக்காங்களே, குத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. அப்போ பின்னாடி இருந்து ஒரு வசனம் வரும், என்னப்பா என்னப்பா இப்படி போட்டு குத்திட்டு இருக்காங்க, செத்த பணமாக இருந்தால் ஒரு நியாயம் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி. இல்லை இல்லை அவன் ஒன்றும் சாதாரண கிடையாது, அவன் 4 கொலை பண்ண ரவுடி தான் அப்படிம்பாங்க. அப்போ அதான் அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை வந்து இயக்குனர் வச்சிருப்பாரு. அவன் 4 கொலை பண்ண ரவுடி தான், அதனால செத்த பிறகும் அவனை குத்துறது தப்பு இல்லை அப்படின்னு ஒவ்வொரு காட்சிகளுக்கும் பின்னாடி வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். இதை எல்லாத்தையும் தாண்டி நிறைய படங்களில் ஒருத்தன் கொலை பண்ணிட்டு அந்த கொலைக்கு பதிலாக இன்னொருத்தன் சரண்டராவது காட்டுவாங்க. ஆனால் இந்த படத்தில் இது கொஞ்சம் அழுத்தமாக காட்டியிருக்காங்க. கொலையை ஒருத்தன் பண்ணுவான், ஒரு டீம் பண்ணும். இன்னைக்கு சர்வசாதாரணமாக கூலிப்படைகள் வந்து கொலை பண்ணுது, ஆனால் சரண்டர் ஆகிறது வேற ஒரு டீம் சரண்டர் ஆகும். திருநெல்வேலியில் ஒருத்தன் கொலை பண்ணுவான், சென்னையில் ஒருத்தன் சரண்டர் ஆவான். அப்போ அதுக்கு ஒரு நான் எடுத்துக்குவாங்க. அப்படி அது ஒரு கலாச்சாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை இந்த படத்தில் கொஞ்சம் அழுத்தமாக இயக்குனர் பதிவு பண்ணியிருக்காரு. குலசேகரப்பட்டினம் பகுதியில் வனதேசத்தில் கொலை நடக்கும். அங்கே போய் நாகர்கோவில் கோர்ட்டில் 4 பேர் சரண்டர் ஆவான். இந்த சரண்டர் ஆவன் யாருன்னு பார்த்து அவனை போடுறதுக்காக ஒரு டீம் போகும். ஆனால் அவன் இல்லை, இந்த டீம் வந்து கொலை பண்ணல, இது வேற டீம், இது பொய்யா சரண்டர் பண்ணிக்கணும். அப்போ அந்த அட்வொகேட் சொல்லுவார், எப்பா இதுக்கு உங்களுக்கு பணம் வீட்டுக்கு போயிடுச்சு, வெளியே வந்துருங்க, அடுத்த ப்ராஜெக்ட் எப்படின்னு சொல்லி விடுறேன். அப்போ இது ஒரு ப்ராஜெக்டாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு டீமு அப்படிங்கிறத இயக்குனர் வந்து ரொம்ப டீட்டெயில் பண்ணியிருக்காரு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, அந்த கன்னியாகுமரி பகுதியில் நடக்கக்கூடிய கொலைகள், அரசியல் படுகொலைகள், அதனுடைய அரசியல் பின்னணி, இதையெல்லாம் முழுமையாக ஆராய்ந்து ஒரு உண்மை சம்பவத்தை கலந்து அதுக்குள்ள ஒரு கற்பனையை கொண்டு வந்து ஒரு புனைவாக இந்த படைப்பை ரொம்ப சிறப்பாக நேர்த்தியாக கொடுத்துருக்காரு. இந்த படம் பார்த்த பிறகு ஒரு 2 நாளாக மண்டைகளை ஓடிட்டே இருந்துச்சு. ஜெய்காளி ஓம்காளி அப்படின்னு அந்த கதாபாத்திரம் அப்படியே ஒவ்வொரு கதாபாத்திரம் வர்றது, திவ்யா சுரசாமி அந்த வீட்டில் கட்டி போட்டுக்கிறது, அங்கே போய் ஒருத்தன் காப்பாற்றுறது. அதாவது தன்னுடைய சகத்தோழனாக இருக்கிறான், ஒரு கூலிப்பட்ட ஒரு ஆளாக இருக்கிறான், அவன் ஒரு இடத்துல மாட்டிக்கிறான். மாட்டினவனை இவங்க தலையை வெட்டிவிட்டு அவங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்லி பழியை போட்டுட்டு அவனுடைய மனைவியவே அபகரிக்க பார்க்கறது, அவன் மனைவியை அபகரிக்க கூட இருக்க கையாளுகளை அனுப்புறது, அதற்கு வந்து ஒரு செருப்பு தைக்கிற ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுறது, இப்படின்னு சின்ன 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 விஷயங்களை ஒவ்வொன்றுக்கும் பின்னாடியும் ஒரு ஒரு தொடர்பு முடிச்சுகளை போட்டு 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 அந்த முடிச்சுகளை வந்து கடைசி எபிசோடில் ஒன்று ஒன்றா அவுத்துட்டு வராரு இயக்குனர். உண்மையிலே இது ஒரு ஆகச்சிறந்த படைப்பாக வந்துருக்கு. இந்த படத்தில், இந்த வெப்சீரிஸில் நடிகர் விமலுடைய நடிப்பு, இயக்குனருடைய இயக்கம், வசனம், இது எல்லாத்தையும் தாண்டி மொத்தமாக இதை தூக்கி நிப்பாட்டுறது என்ன அப்படின்னா ஒளிப்பதிவு.
அந்த பகுதியில் வாழ்ந்தவன், அந்த பகுதிக்கு போனவன் அப்படின்னாலும் எனக்கு தெரியும். நாகர்கோயிலை ரொம்ப அழகாக காட்சிப்படுத்திருக்காங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு பரபரப்பாக இந்த ட்ரோன் கேமரா வச்சுலாம் எடுக்கலை. அழகாக ஒரு வீடு எப்படி இருக்கும் நாகர்கோயிலில் இரவு மழை பெஞ்சு அதிகாலையில் 6 மணிக்கு ஒரு வீடு, ஒரு தெரு எப்படி அழகாக இருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி தேங்கி கிடக்கிறது, அந்த செடிகளில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறது, ரொம்ப அழகாக நேரில் லைவாக ஒரு பெட்டி கடை பக்கத்தில் நின்று நாகர்கோயிலில் ஒரு நாகர்கோயிலில் அந்த பக்கத்தில் ஒரு ஊரில் நின்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்த மாதிரியே அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் தசராவை காட்சிப்படுத்தியிருக்காங்க. சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், ஒரு பாருக்குள்ளே போய் சண்டை போடுறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக ஒவ்வொரு காட்சிகளும் யதார்த்தத்துடைய பக்கத்திலிருந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதை தாண்டிய மிகப்பெரிய பலம் இசை. கார்த்திக் ராஜாவுடைய இசையில் வந்து மிகச்சிறப்பான ஒரு பின்னணி இசையை வந்து இந்த வெப்சீரிஸ் கொடுத்துருக்காரு. 5 மணி நேரம், அதாவது 4 மணி நேரம் போகிறது, ஒரு இது பார்த்துட்டு அடுத்த நாள் பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் வீக்கெண்டு பார்க்கலாம் அப்படிலாம் இல்லை. உட்காந்தா முடிக்காமல் எந்திக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான படைப்பாக இந்த ஜெய்காளி ஓம்காளி வந்திருக்கிறது. சமீபத்தில் வந்த வெப்சீரிஸ்களில் இந்த ஜெய்காளி ஓம்காளி ஆகச்சிறந்த ஒரு படைப்பாக வந்திருக்கு. வட்டார வழக்கு பேசுறதுனால கொஞ்சம் கேங்ஸ்டரு, கூலிப்படை இந்த மாதிரியான கும்பல் இருப்பதனால கெட்ட வார்த்தைகள் நிறைய இருக்குது. ஏன்னா அது பதிவு பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி இயக்குனர் பதிவு பண்ணியிருக்காரு. அதனால் குழந்தைகளோடு பார்ப்பதை தவிர்க்கலாம். மற்றபடி ஆகச்சிறந்த படைப்பு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.